ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி பார்த்தீங்கன்னா உலகக்கோப்பை வென்று இந்தியாவுக்கு வந்து செலப்ரேஷன் பண்ணி சூப்பராக இப்போ அவங்கவுங்க அவங்க வீட்டுக்கு போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பத்திரிக்கையாளர் நம்ம ரோஹித் சர்மா சந்திச்சார். அப்போ உலகக்கோப்பை பற்றி நிறைய பதில் கேட்டாங்க, அதுக்கு சொன்னார். அது தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சவால் மாதிரி ஒன்று விட்டுருக்கார் ரோஹித் சர்மா. அடுத்து என்னோட டார்கெட் இதுதான் சொல்லிட்டு அவர் என்ன சொன்னார், ஏது சொன்னார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வென்றுட்டாங்க. அது ஒரு சவால் முயற்சி ரோஹித் சர்மாவுக்கு. அவர் அடுத்த சவால் என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி, டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பு, இது ரெண்டு என்னோட அடுத்த டார்கெட்டு. ஏன்னா இந்த இந்திய அணி இது வரைக்கும் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அடிச்சதில்லை. நாங்கள் ரெண்டு வாட்டி ஃபைனல் போய் தோத்துட்டோம். மூணாவதாக இது கண்டிப்பாக நாங்கள் அடிக்கணும் தான் எங்களோட குறிக்கோள் இருக்குது. நாங்கள் கண்டிப்பாக அதை நோக்கி தான் போகிறோம். அப்புறம் சாம்பியன் ட்ராஃபி எங்களோட நோக்கத்தில் தான் இருக்குது. ஏன்னா சீனியர் வே வீரரான விராட் கோலிலாம் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஒரு சவாலான போட்டியாக இருக்குது எங்களுக்கு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நல்லா இந்த மாதிரி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தா மட்டும் தான் வெற்றி பெற முடியும், அது எங்களுக்கு கிளியராக தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசி முடிச்சிருக்காரு நம்ம ரோஹித் சர்மா. ஆமாங்க, மொத்தம் இப்போ அட்டவணைலாம் வந்துச்சு, ரெண்டு குரூப் பிரிச்சிருக்காங்க. பாகிஸ்தான் நடக்கும்போது உறுதியாயிடுச்சு. நம்ம குரூப்பில் பார்த்தீங்கன்னா இந்தியா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நியூசிலாந்து இருக்குது ஏ குரூப்பில். பி குரூப்பில் பார்த்தீங்கன்னா Australia, England, South Africa, Afghanistan சொல்லிட்டு நாலு நாலு டீமாக பிரிச்சிருக்காங்க. கண்டிப்பாக போட்டி ரொம்பவே சவாலாக இருக்குது. ரெண்டு குரூப்புமே பேலன்ஸாக தான் இருக்குது. அதனால் லாஸ்ட்டு தான் சாம்பியன் ட்ராஃபி லாஸ்ட்டாக நடக்கும்போது பாகிஸ்தான் அணி தான் ஜெயிச்சாங்க. அதனால் அவங்க நாட்டில் நடத்துகிறாங்களா என்னன்னு தெரியல. இந்தியா பாகிஸ்தானில் போய் விளையாடுமானே ஒரு சந்தேகமாக தான் இருக்குது. பார்க்கலாம், பாகிஸ்தானில் விளையாடுதா இல்லை யூஎஸ், யூஏஏ அது மாதிரி யாராவது மாற்றுறாங்களா சொல்லிட்டு. அதனால் இந்திய அணி அடுத்த டார்கெட் இதுன்னு சொல்லியிருக்கார் கேப்டன். அதனால் ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் சொல்லி அடிச்சிருக்காங்க. ஏன்னா ஜெய்ஷாலாம் world cup T twenty world cup போகிறதுக்கு முன்னே சொல்லிட்டார், டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் கண்டிப்பாக எனக்கு நம்பிக்கை இருக்குது, இந்திய அணி ஜெயிச்சு வருவாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாரி வின் பண்ணிட்டாங்க. அடுத்தது இப்போ ரீசெண்டாக முந்தினே சொல்லியிருக்கார் ஜெய்ஷா, சாம்பியன் ட்ராஃபியோ டெஸ்ட் சாம்பியன்ஷிப்போ கண்டிப்பாக இந்திய அணி வின் பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்காரு. ஏன்னா அவர் சொன்னால் நடக்குது, ஏதோ கடவுள் மாதிரி என்னன்னு தெரியல, அவர் சொன்னால் நடக்குது. அதனால் இதையும் திருப்பி சொல்லியிருக்காரு, பார்க்கலாம் இந்திய அணி திருப்பி கப் அடிக்குதான்னு சொல்லிட்டு. ஏன்னா அடிச்சு ரொம்ப நாள் ஆகுதுங்க கப்பு. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பு கிட்டத்தட்ட பதினேழு வருஷம் கழிச்சு அடிச்சிருக்கோம். டெஸ்ட் சாம்பியன்ஷிப் அடிச்சு அது ஒரு பத்து வருஷம் ஆயிடுச்சு. ஐம்பது ஒரு வேர்ல்டு கப் அடிச்சு அதுவும் ஒரு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால் வேர்ல்டு கப் அடிச்சா ரொம்ப நாள் ஆகுதுனால இந்திய அணி கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒரு கோப்பைகளை அடித்தா தான் கண்டிப்பாக இந்தியா ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரோஹித் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஐம்பது ஒரு உலகக்கோப்பை உலகக்கோப்பை வாங்கி கொடுத்து தான் என்னோட ரிட்டையர்மெண்ட்டை நான் விடுவேன்னு சொல்லியிருக்காரு. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு கப் விளையாடுவார் சொல்லிட்டு ஒரு தகவல் மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அது ஃபைனல் உலகக்கோப்பை இருக்கலாம் ரோஹித் சர்மாவுக்கு. விராட் கோலி அதே மாதிரி தான், அவங்க ரெண்டு பேரும் அதே மாதிரி தான். வேர்ல்டு கப் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு லாஸ்ட் தான் நான் நினைக்கிறேன். அதுக்குள்ளே ஏன்னா உலகக்கோப்பை அடித்து கொடுத்தாதாங்க மனசு சந்தோஷமாக இருக்கும். அதனால் விராட் கோலி, ரோஹித் சர்மா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் எத்தனை உலகக்கோப்பை அடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.